தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மாலை வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. எல்லாரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. நம்ம தமிழகத்தில் நாளை முதல் அதிகமான ஒரு மாற்றம் இருக்கிறது. அதாவது வானிலையில் இரண்டு புயல்கள் உருவாக போகுது. அதாவது ஒடிசா பக்கம் ஒரு புயலும் அரபிக்கடலில் ஒரு புயலும் உருவாக போகுது. இந்த இரண்டு புயலுமே நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அது என்னென்ன மாற்றம், உங்களுக்கு மழை இருக்கா இருக்காதா, உங்கள் மாவட்டம் முழுவதும் வரும் நாட்களில் மழை பெய்யுமா பெய்யாதா, உண்மையான நிலை என்ன, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் லைக் பண்ணால் பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தோம்னா காற்று சுழற்சி தற்போது நம்ம தமிழகத்தை விட்டு விலகி இப்போ ஆந்திரா பக்கம் நிலை கொண்டிருக்கிறதுங்க. இப்போ கரெக்டாக பார்த்தோம்னா சென்னை முதல் நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா, விசா, காக்கிநாடா வரைக்கும், அதாவது காக்கிநாடா முதல் சென்னை வரைக்கும் விடப்பட்ட பகுதி தான் இந்த காற்று சுழற்சி தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி காரணமாக தற்பொழுது நம்ம வட மாவட்டங்களை அடைமழையாக பல மணி நேரமாக விட்டு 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 கனமழையும் சில இடங்களில் அதி தீவிரமான மழையும் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ எங்கே மழை பெய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்று இரவு மழைக்கான வாய்ப்பு எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குது அதையும் பார்த்துருவோம். ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்களை மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டம்னா வட மாவட்டம் சேலம், ஈரோடு, கோயம்புத்தூருக்கு வடக்கே இனி வரக்கூடிய மணி நேரங்களை கனமழை பதிவாகும். ஆனால் கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், நாகப்பட்டினம் வடக்கே கண்டிப்பாக மழை பதிவாகும். புதுச்சேரி, கடலூர், செய்யாறு, அதே போல் அந்த செங்கல்பட்டு, திருவண்ணாமலையில் இப்போ மழைங்க. திருவண்ணாமலை, சேலத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களை ரொம்பவே கவனமாக இருக்கணும். வட மாவட்டங்களை காற்று சுழற்சி காரணமாக இரவு விட்டு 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 மழையும் அதிகாலையில் சில இடங்களில் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூரில் இப்போ மழை பெய்து கொண்டிருக்கிறது. வேலூர், திருப்பத்தூர் ஏகப்பட்ட இடங்களை மழை பெய்து வட மாவட்டங்களை வரக்கூடிய மணி நேரங்களை வட மாவட்டம் முழுவதும் பரவலாக ஒரு கனமழையும் சில இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். பதினேழு சென்டிமீட்டருக்கு மேலே இன்றைய இரவு வட மாவட்டங்களை மழை பதிவாகலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. சேலம், அதே போல் ஈரோடு, சேலம் சில இடங்களில் மழை பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி இன்றைய இரவு பதினோரு மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில இடங்களை மட்டுமே, சில இடங்கள் மட்டுமே இல்லைங்க, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மழை பதிவாகும். ஏன்னா இப்போ காற்று சுழற்சி நம்ம தமிழகத்தை விட்டு விலகி இது வந்து அப்பால் சென்று விட்டது. இருந்தாலும் இந்த கோடை மழை பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சார் இது, அதுக்குள்ளே மழை முடிஞ்சு போச்சா? கோடை மழை அது என்ன சார், என்ன சார் இது மழையும் ஒன்றும் இப்போ கொடுக்காம இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சுங்கிறீங்க. அதாங்க உண்மை.
கோடை மழை பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம தமிழகத்தில் வரும் நாட்களை வேணால் இடையிடையே இரண்டு நாள் ஒரு நாள் வேணால் பதிவாகலாம். ஆனால் இனிமேல் தினசரி மழை வந்து எங்கே பெய்யும்னா வட மாவட்டங்களை பெய்யலாம், கர்நாடகாவில் பெய்யும் கண்டிப்பாக. அதே போல் நம்ம நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மலைப்பகுதியில் கனமழை தீவிரமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தென்மேற்கு பருவக்காற்று இனிமேல் வலுவாக வீச தொடங்கும். தென்மேற்கு பருவக்காற்று இன்றைக்கே பாலக்காட்டு கணவாயில் ஐம்பது கிலோமீட்டர் வேலை வீசியிருக்கிறது. நாளைக்கெல்லாம் அறுபது எழுபது இப்படி வரும் நாட்களில் அந்த புயல்களை உருவாகும் பொழுது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று பலமாக வீசியிருக்கிறது. ஸோ இதனால் இனிமேல் நம்ம தமிழகத்தில் மழை பதிவாகும். ஆனால் குறிப்பிட்ட மாவட்டம் சில இடங்களில் மட்டுமே மழை எதிர்பாருங்க, சரிங்களா? சில இடங்கள் சில மாவட்டங்களில் மட்டுமே மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே கவலைப்படாதீங்க. இன்னும் ராஜபாளையத்தில் மழை பெய்யாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்களில் இனி ஏகப்பட்ட இடங்களில் மழை பெய்யாமல் இருக்குது. இதான் உண்மை. இந்த தென்மேற்கு பருவமழை பார்த்திங்கன்னா நாளை நாளை மறுநாள் முதல் மிக தீவிரமாக ஆக போகுது. குறிப்பாக இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மே மாதம் இறுதியில் நிச்சயமாக இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்று அதிகமாக ஈரப்பதம் காற்று நுழைந்து தென் மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பரவலாகவே கனமழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் முழுவதும் ரொம்ப உஷாராக இருங்க. நீலகிரிக்கெல்லாம் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குது. நிச்சயமாக வெள்ளப்பெருக்கு இப்போவே பெங்களூரில் அறிவித்தபடியே வெள்ளப்பெருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக சொல்லிட்டோம். அதாவது தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் அதிகமாக இருக்குங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் பாதி பாதிப்பும் ஏற்படும். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா தென்மேற்கு பருவமழை குறையும், பற்றாக்குறையாக இருக்கும். நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் கூட தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவமழை குறையும்னு சொன்னாங்க. நம்ம வந்து என்ன சொன்னோம்னா அதிகமாக பெய்யும் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருந்தோம். அன்றைக்கி சொன்ன அவன் அவங்க சொன்ன அன்றைக்கி நம்ம அறிக்கை கொடுத்துருந்தோம். இதை நம்ம அறிவித்தபடியே இப்போ கர்நாடகாவில் நான் ஒகேனக்கெல்லாம் நீர் வரத்து வந்துக்கிட்டு இருக்குது. மேட்டூர் அணையில் நிரம்பிடும். மேட்டூர் அணையெல்லாம் நிச்சயமாக மேட்டூர் அணைக்கு நூற்றி பத்து நூற்றி பத்தொம்போது அடிகள் எட்ட எட்ட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பெங்களூருக்கு எல்லாமே வரும் நாட்களில் அதிக கனமழை இருக்குது. மைசூர், அதே போல் கல்பாரா, கோழிக்கோடு, அது மட்டும் இல்லாமல் வடக்கு கேரளாவில் அதிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வடக்கு கேரளாவில் யாராவது நம்ம தமிழக மக்கள் யாராவது இந்த வடக்கு கேரளா பக்கம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது இந்த கேரளா பக்கம் யாராவது இருந்து இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லி அனுப்புங்க. ரொம்ப கவனமாக இருக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் குடை எல்லாமே கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க. இந்த வடக்கு கேரளா கேரளா மாநிலம் முழுவதுமே வரும் நாட்களில் அதிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. இன்னும் அந்த தீவிரமான மழை மேகம் இன்னும் உருவாகலை, இன்னும் அந்த கேரளா பக்கத்தில் இன்னும் உருவாகலை. அது நிச்சயமாக நம்ம கேரளா பக்கத்தில் வரும் நாட்களில் அது நிச்சயமாக ஒரு தீவிரமான மழை மேகம். இன்னும் காற்று வந்து ஃபோர்ஸ் அடிக்கலை. இப்போ தான் ஒரு சுழ சுழற்சி சிறு சிறு சுழற்சிகளாக உருவாகிட்டு இருக்கு. வரும் நாட்களில் அது புயலாக உருவெடுக்கும் பொழுது இந்த பக்கம் ஒரு புயலும் அந்த பக்கம் ஒரு புயலும் உருவெடுக்கும் பொழுது என்ன ஆக போகுதுன்னா அதிகமான ஒரு காற்றில் ஒரு மாற்றம் ஏற்படும். அதாவது காற்று வந்து இந்த புயலுக்கு போகுமா இல்லை அந்த புயலுக்கு போகுமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன். அதாவது எது பெருசு, அதே இது இது பெருசா வங்கக்கடல் புயல் பெருசா இல்லை அரபிக்கடல் புயல் பெருசான்னு இரண்டு புயலுக்குமே ஒரு போட்டி வரப்போகுது.
நிச்சயமாக இந்த இரண்டு புயலுக்கு இடையே நம்ம தமிழகம் என்னவாக போகுதுன்னா அதிகமான ஒரு மாற்றம், அதாவது ஒரு நாள் அதிகமான வெயில் அடிக்கும், அடுத்த நாள் கிளைமேட்டு மாறும். அப்படி கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்கும் போது ஒரு நாள் ஜில்லென்று குளிர்ச்சியான ஒரு சாரல் மழையாக பெய்யும். தமிழகம் முழுவதும் சாரல் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேகமூட்டம் அடர்த்தியாக உருவாகும். தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவமழை கேரளாவில் வலுவாக இருக்கும் பொழுது அந்த பருவக்காற்றில் அந்தபடி சாரல், தூறல், மிதமான மழை, சில இடங்களில் கனமழை எதிர்பாருங்க. எங்கே கனமழை பெய்யும்னா கொடைக்கானல், திண்டுக்கலுக்கெல்லாம் கனமழை பெய்யும். அதே போல் சேலம் வட மாவட்டம் மற்றும் வடமேற்கு மாவட்டங்கள்லாம் கனமழை சில இடங்களில் பதிவாகும். டெல்டாவில் நாளை இல்லை நாளை மறுநாளுக்கெல்லாம் வாய் கனமழை கன வாய்ப்பு இருக்குது. சில நாட்களில் மட்டுமே கனமழை அடிக்க வாய்ப்பு இருக்குது. எனவே கேரளாவிற்கு கனமழை இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டிற்கும் வரும் நாட்களில் தென் மாவட்டம், டெல்டா, வட மாவட்டங்களுக்கு நாளைக்கெல்லாம் வட மாவட்டங்களுக்கு இன்று எப்படி மழை பெய்ததோ அதே போல் நாளைக்கும் நாளை மறுநாளும் அடுத்தடுத்த வரும் நாட்களில் வட மாவட்டம் முழுவதும் அந்த கனமழை அப்படிங்கிறது தொடர்ந்து பெய்யும். ஏன்னா காற்று சுழற்சி அங்கே தான் இப்போ இருக்குது. இப்போ இப்போ நம்ம தமிழகத்தை டெல்டா அது வந்து இலங்கை மற்றும் டெல்டா நேர் கிழக்கே வரும்போது நம்ம டெல்டா தென் மாவட்டம் மழை பெறும். இப்போ காற்று வந்து அந்த காற்று சுழற்சி எங்கே இருக்குன்னா வடக்கு போயிடுச்சு. அது வந்து அது எங்கே இருக்குன்னா கரெக்டாக அந்த மசூலிப்பட்டினம் அந்த பக்கம் போயிடுச்சு. இதனால் வட மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு சாதகம் இருக்குது. வட மாவட்டங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. பதினேழு சென்டிமீட்டருக்கு மேலே வட மாவட்டங்களை இந்த ஏரி குளங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நிரப்பலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலாறு, ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்ட மக்கள் இந்த மேட்டூர் அணை பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மேட்டூர் அணை, அதே போல் பவானி சாகர், அது மட்டும் இல்லாமல் இந்த தாமிரபரணி ஆறு, இன்னும் தெற்கு கேரளாவில் தீவிரமான மழை இல்லை. கண்டிப்பாக தீவிரமான மழை பதிவாகும் போது வரும் நாட்களில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அதேபோல் வைகை ஆறு, வைகை டேம் எல்லாமே வெள்ளப்பெருக்கு ஏற்படும். குற்றால அருவியில் கண்டிப்பாக நீர்வீழ்ச்சிகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரும் நாட்களில் யாராவது இந்த குற்றாலம் போக நினச்சிங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. அதாவது நான் போக வேணாம்னு சொல்லலை, போனீங்கன்னா ரொம்ப உஷாராக இருக்கணுங்க. நம்ம தமிழக மக்கள் சுற்றுலா தலங்கள் எங்கள் குற்றாலம் நீர்வீழ்ச்சி பக்கம் கொஞ்சம் போகும்போது கவனமாக இருங்க. நிச்சயமாக வரும் நாட்களில் கேரளாவிற்கு அதி கனமழை, அதாவது ரெட் அலர்ட் கொடுக்கப்படும். நிச்சயமாக கேரளாவிற்கு வரும் நாட்களில் புயல்கள் இன்னும் உருவாகலை. இது உருவாகும் பொழுது கேரளாவிற்கு நிச்சயமாக அதி கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்படும், ரெட் அலர்ட் விடுக்கப்படும். நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, கவனமாக இருங்க. மழை பொழிவு இனிமேல் நம்ம தமிழகத்தில் குறைவாக பெய்தாலும் கேரளாவிற்கு அதிகமான ஒரு மழையும் அதிகமான ஒரு மழைப்பொழிவும் வடக்கு கேரளா அங்கிருந்து நம்ம தமிழக விவசாயம் செய்வதற்கு நம்ம கரெக்டாக சொன்னோம், நம்ம சொல்லியிருந்தோம். எல்லாருமே விவசாயம் செய்யுங்க. இந்த வந்து மேட்டூர் அணை நிரம்பும். இதனால் மேட்டூர் அணையிலிருந்து நம்ம டெல்டாவிற்கு அதிகமான ஒரு நீர் வரத்து நம்ம கொடுத்துருந்தோம். அறிவித்தபடி இப்போ சொன்ன மாதிரி நடக்க போகுது. மேட்டூர் அணை நிரம்ப போகுது.
எனவே ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்து கேட்கலாம், என்ன சார் இது மழை எப்போ பெய்யவே பெய்யாது அப்படின்னு கேட்க, மழை கண்டிப்பாக இருக்குங்க. மழை வந்து இடையிடையே பெய்யும். அதாவது இது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தது நேற்று முந்தா நேற்றெல்லாம் மழை பெய்திருக்கிறது. நேற்று இல்லை, நேற்று முந்தா நேற்று, அதுக்கு முந்தினமெல்லாம் மழை பரவலாக பெய்திருக்கிறது. ஆனால் இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை கிட்டத்தட்ட அந்த பருவக்காற்று அப்படிங்கிறது வலுவாக வீச தொடங்கியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு வரும் நாட்களில் கேரளாவில் வலுப்பெறும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு மழை இருக்குது. அது கேரளா நீலகிரி மாவட்டம் முதல் கோயம்புத்தூருக்கு மேற்கே, அதே போல் தேனிக்கு மேற்கே, திருநெல்வேலிக்கு மேற்கேனா அதிகமான ஒரு மழை இருக்குது. ராஜபாளையம் எல்லாமே கண்டிப்பாக மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை இந்த கோடை மழை கொடுக்காவிட்டாலும் தென்மேற்கு பருவக்காற்றால் மழை கொடுத்துரும். நம்ம தமிழக தென் மாவட்டங்கள் தென்மேற்கு பருவக்காற்றால் மழை இருக்குது. அதே போல் பார்த்தோம்னா நம்ம டெல்டா வட மாவட்டம் தென் மாவட்டங்களுக்கு வரும் நாட்களில் மாற்றங்கள் அதிக அளவில் ஏற்படும். ஏன்னா நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குது. கிளைமேட் எல்லாமே மாறப்போகுது. அதிகமான வெப்பமும் பதிவாகலாம். அதாவது அதிகமான வெப்பம்னா நாற்பது டிகிரி அந்த மாதிரி தொடாது. அதிகமான வெப்பம்னா இப்போலாம் முப்பது டிகிரிக்கு மேலே தொட்டாலே அதிகமான வெப்பம் தான். அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழு தொடும். ஸோ இந்த முப்பத்தி ஏழு டிகிரி தொடும்போது என்ன ஆகும்னா தரை வெப்பம் மேற்கு மாவட்டங்களை உயரக்கூடிய தரை வெப்பத்தை கடத்தி விடுவது நம்ம கிழக்கு மாவட்டம், கடலோர மாவட்டம், டெல்டா, தென் மாவட்டம் முதல் வட மாவட்டங்கள் வரைக்கும் கிழக்கு மாவட்டங்களை குவிதல் ஏற்பட்டு காற்று குவிதல் ஏற்பட்டு அதே அதே ச அதே சமயத்தில் தெற்கு காற்று நுழைந்து அந்த மழை மேகத்தை உருவாக்கி சில இடங்கள் அல்லது ஒரு சற்று பரவலாக கூட மழை கொடுக்கலாம். வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதிகளில் ஒரு மூன்று தினங்களுக்கு சற்று பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக இடையிடையே ஒரு தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. ஸோ இன்று இரவு மழை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டம் வட மாவட்டம் முழுவதும் இன்று இரவு அதி தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிக கனமழையாக காஞ்சிபுரம், மதுராந்தகம், திருப்பதியெல்லாம் மிக கனமழைங்க. திருப்பதி, சூலூர்பேட்டையில் வரக்கூடிய நேரங்களில் மழை தொடங்க இருக்கிறது. சென்னைக்கெல்லாம் இன்று இரவு கனமழை எதிர்பாருங்க. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு நோக்கி ஒரு மழை வந்துக்கிட்டு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் இன்றைக்கி மழை வாய்ப்பு குறைவு தான். டெல்டா தென் மாவட்டங்களும் இப்போ ஒரு மழை உருவாக்கிட்டு இருக்கு. எங்கன்னா மணப்பாறை, திண்டுக்கலுக்கு ஒரு சில இடங்களில் மழை கொடுத்துட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழை மேகம் கிழக்கு நோக்கி வரலாம். கிழக்கு நோக்கி என்றால் புதுக்கோட்டை அப்படின்னா திருச்சி, தஞ்சாவூருக்கு வந்து ஒரு கொஞ்சம் சில இடங்களை மட்டும் மழை கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா இப்போ தெற்கு காற்று நுழைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதனால் மேற்கு திசை காற்றும் இப்போ கரூர் தாண்டி வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் கொஞ்சம் சில இடங்களில் மட்டுமே இந்த புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, டெல்டாவில் கொஞ்சம் மழை கொடுக்கலாம். இன்று இரவு கொஞ்சம் குறைவான ஒரு வாய்ப்பு தான். வந்தால் அந்த மேகம் வந்து ஒரு சிறிய மேகம் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து வந்து ஒரு மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரம்பலூருக்கு வடக்கே கண்டிப்பாக மழை உறுதி. பெரம்பலூர், அரியலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கெல்லாம் இன்று இரவு கனமழை எதிர்பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வட மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்க மழை இப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் அப்படியே தெற்கு நோக்கி வந்துக்கிட்டு இருக்குங்க. தெற்கு நோக்கி என்றால் பெரம்பலூர், அரியலூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர் நோக்கி அந்த மேகக்கூட்டங்கள் அப்படியே அதி பயங்கரமாக வந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், அது அது மழை கொடுக்குமா? மழை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது அன்று போல் இன்றும் அந்த காற்று வந்து தெற்கு நோக்கி வீசினால் அது வந்து தெற்கு நோக்கி வந்து மழை கொடுக்கும். சரிங்களா? பார்க்கலாம், எதிர்பார்க்கப்படுகிறது. கரூர், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூருக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா அந்த வட மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கும் மழை வந்து ஒரு ஒரு பக்கம் அப்படியே வடக்கு நோக்கி மழை முன்னேறுது, ஒரு பக்கம் தெற்கு நோக்கி மழை முன்னேறுது. இப்படி அளந்த ஒரு மேகக்கூட்டங்கள் அப்படியே தெற்கு நோக்கி முன்னேறுது, வடக்கு நோக்கி முன்னேறுது. பார்க்கலாம். ஈரோடு, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூருக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கையை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.